ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதி அவர்கள் மூன்றாம் கட்டமாக வந்து கல்வி விருது வழங்கும் விழாவில் வந்து பங்கு பெற்றார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, மொதல் ஆரம்பிக்கும் போது ஏர் இந்தியா விமானம் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளானது, அதை பற்றி தான் பேசினார். அதோட ஆக்சிடென்ட்லாம் பார்க்கும்போது அதோட சீன்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஸோ அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கை, அதில் இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து 2 நிமிடம் வந்து மௌன அஞ்சலி செலுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் ஆரம்பித்தார். அப்புறம் மாணவர்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிட்டார். என்னென்னா, என்னை வந்து இளைய காமராஜரோ இல்லை அடுத்த 2026ஓட சிஎம்னோ சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி வேண்டுகோள் வச்சுக்கிட்டாரு. உங்கள் படிப்புக்கு யார் ஹெல்ப் பண்ணாங்க, உறுதுணையாக இருந்தாங்க, உங்களோட படிப்புக்கு முன்னேற்றமாக இருந்த உங்கள் பெற்றோர்கள், அதுக்கப்புறம் உங்களோட ஆசிரியர்களை பற்றி பேசுங்க, அதுக்கான விழா தான் இது, ஸோ அவங்கள பற்றி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கொண்டார். தளபதி சொன்னதும் கரெக்டு தான். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடத்தினாலுமே எங்கேயுமே கட்சி கொடியோ பேனரோ எதுவுமே வைக்க தளபதி வந்து அலோவ் பண்ணல. ஸோ அதே மாதிரி அந்த மேடையில் வந்து இதை பற்றி பேச வேணாம் அப்படிங்கிறதையும் அவர் வந்து கேட்டுக்கிட்டார். ஸோ வந்து இது வந்து யாருமே வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களோ வந்து இல்லை தொண்டர்களோ தோழர்களோ வந்து பேசலை. அங்கே விருது வரும்போது அவங்களோட அன்புனாலையும் அவங்க விருது பெறுறதுனால அதில் வந்து உணர்ச்சி வசப்பட்டு சொல்கிறது தான் இது எல்லாமே. ஸோ அங்கே வந்திருந்த பெற்றோர்கள் தான் வந்து தளபதியை வந்து சொன்னது. ஆனால் சிலர் வந்து இந்த விஷயத்தை வந்து பெருசாக்கணும், கான்ட்ரவர்சி ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில செயல்பாடுகள்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனால வந்து தளபதி வந்து இந்த தடவை இந்த கல்வி விருதால் வழங்கும் விழாவில் வந்து கம்ப்ளீட்டாக அந்த இதை வந்து ஆஃப் பண்ணிட்டாரு, அவாய்ட் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே வந்து விருது வாங்குறவங்க வந்து கண்டிப்பாக உங்கள் ஆசிரியரும் பெற்றோர்களையும் பற்றி மட்டும் பேசினா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.